கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே. எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஒரு விசை கூட உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவும் அப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்தும். நாங்கள் இருக்கிற வீடுகளில் உங்கள் ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் செய்குவேனே தேவனுக்கு மகிமையாய் கிருபை பெருகவே. நேத்திரம் போல் காத்தணைத்தார் வாக்கு மாறா தேவன். நேத்திரம் போல் காத்தணைத்தார் வாக்கு மாறா தேவன். சாற்றுவேன் துதிகளை, சாற்றுவேன் துதிகளை ஏழை எந்தன் நாவினால் என்றும் அவருக்கே. சாற்றுவேன் துதிகளை ஏழை எந்தன் நாவினால் என்றும் அவருக்கே. காத்திருந்து புதிய கிருபை பெற்று நாட்கள் தோறும், காத்திருந்து புதிய கிருபை பெற்று நாட்கள் தோறும் போற்றுவேன் புனிதனை, போற்றுவேன் புனிதனை பூதலத்தில் என்றுமே புதுமையாகவே. ஸ்தோத்திரம் செய்குவேனே தேவனுக்கு மகிமையாய் கிருபை பெருகவே. நான் உனக்கு போதித்து நடக்கும் வழி காட்டி, நான் உனக்கு போதித்து நடக்கும் வழி காட்டி, யோசனை சொல்லுவேன், யோசனை சொல்லுவேன் என்றுரைத்த தேவனோடென்றும் ஜீவிப்பேன். யோசனை சொல்லுவேன் என்றுரைத்த தேவனோடென்றும் ஜீவிப்பேன். ஸ்தோத்திரம் செய்குவேனே தேவனுக்கு மகிமையாய் கிருபை பெருகவே. யோவான் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான். நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களிகூர மனதாயிருந்தீர்கள். John five and verse thirty-five. He was a burning and a shining light, and ye were willing for a season to rejoice in his light. Jesus is speaking here about John the Baptist. John was not the light, but light refers to Christ. But here he was a lamp, a messenger sent to point people toward the true light, who is Jesus Christ. Jesus said, I am the light of the world. If you see in the Tamil இதில் வேதாகமத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான். இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். I am the light of the world. But here it see it says அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான். He was a burning and a shining lamp. So people enjoyed listening to him for a while, but they did not continue to follow the truth he preached. Many people, they come to Sunday ser- services, they enjoy the sermons. Uh, sometimes they are even pricked also, but they don't repent and uh, change their life and follow the truth. So, um, this is what happened in the times of John the Baptist. He was a light who pointed to Christ. Our life should lead others to Jesus, not to ourselves. அவன் ஆம், யோவான் ஸ்நானனை குறித்து நம்ம பார்க்குறோம். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொல்லும் பொழுது அவனுடைய சீஷர்கள் வந்து ஆஹ், இயேசுவை பின்பற்றி போகிறத அங்கே பார்க்குறோம். அப்போ சொல்கிறாங்க, அவங்க அவன் அவர் பின்னாடி போகிறாங்களேன்னு சொல்லும் பொழுது யோவான் ஸ்நானன் சொல்லுகிறார், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று சொல்கிறதை நம்ம பார்க்கிறோம். We see in John um, three verse thirty. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று பார்க்கிறோம். அந்த மாதிரி ஆஹ், யோவானுடைய சீஷர்கள் வந்து அவர் ஆஹ், அவர்கிட்டக்க போகும் பொழுது ஆஹ், யோவான் சொல்லுகிற காரியம்தான் இந்த காரியம். யோவான் பிரதியுத்தரமாக, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டாலொழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். So this clarifies the great truth. If you know that somebody has been exalted more than you, you should know it is given to them from heaven. பரலோகத்திலிருந்து பரத்திலிருந்து அவர்களுக்கு தேவன் அதை கொடுக்கிறார் என்று நினைக்கும் பொழுது நம்மளால் அதை we can accept the exaltation and we will not be jealous of it. He was a burning and shining light. Without burning there is no shining. Burning அப்படின்னு சொல்லும்பொழுது எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக இருந்தான். இப்போ எரியணும் அப்படின்னா ஆஹ், எ- எரியிறவங்க தான் பிரகாசிக்க முடியும். You can't give light if your heart is cold. நமக்குள்ள அந்த அனல் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளால் மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்க முடியாது. It shows the passion towards God, inner fire. அவனுக்குள்ள அவன் எரிந்து பிரகாசிக்கிறான் என்று சொல்லும் பொழுது அவனுடைய உள்ளான மனிதனில் அவன் அனலாக இருந்தான். His it shows his character and his devotion. He was living in the wilderness. He had a devoted life towards Christ. He was set apart for the purpose of God.
இரண்டாவதாக we see that the temporary excitement is not true faith. அவங்க வந்து சில காலம் என்று பார்க்கிறோம். நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களிகூர மனதாய் இருந்தீர்கள். Many people enjoy the sermons, but they don't change their lives. The truth must be followed, it must be obeyed. They admired John but did not surrender to Jesus whom he preached. யோவான் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் பிரசங்கித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த எங்க இடங்களில் பார்த்தீங்கன்னா, என்னிலும் வல்லவர் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சையின் வாரை குனிந்து அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்று அவர் இயேசுவுக்கு இயேசுவை பற்றி சொல்லுகிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா யோவான் ஒன்று இருபத்தைந்தில் அவர்கள் அவனை நோக்கி, நீர் கிறிஸ்துவும் அல்ல, எலியாவும் அல்ல, தீர்க்கதரிசியானவரும் அல்லவென்றால் ஏன் ஞானஸ்நானம் கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார், அவர் எனக்கு பின் வந்தும் என்னிலும் மேன்மை உள்ளவர், அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்றான். That's how he humbled himself and exalted Christ and pointed out people to Christ. இருபத்தி ஒன்பது மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லி அவரை குறித்து அநேக காரியங்கள் சொல்வதை அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் நம்ம பார்க்குறோம். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையும் கூட தேவனுக்கு பிரகாசமாக இருக்க வேண்டும், கிறிஸ்துவுக்கு நேராக ஜனங்களை வழிநடத்த வேண்டும் என்றால் நம்முடைய our character and our devotion, our inner man must be filled with fire. உள்ளான மனுஷன். அதனால தான் ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள் என்று நம்ம ரோமரில் வாசிக்கிறோம். We read in Romans, uh, I think it's twelve twelve. ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், பன் பன்னெண்டு பதினொன்று. அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். So if you want to do the Lord's ministry, first of all we must have the inner fire in the spirit. You have the you should have the spirit, uh, fire in the spirit. ஆவியிலே அனலாயிருங்கள். Be fervent in spirit, serving the Lord. English பைபிளில் நம்ம வாசிக்கிறோம், be fervent in spirit. ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே.
இயேசுவே அப்பா, ஆண்டவரே, யோவான் ஸ்நானன் கர்த்தாவே தன்னுடைய வாழ்நாட்களிலே ஆண்டவரே அப்பா, அவருடைய ஆண்டவரே அப்பா நடக்கைகள் எல்லாவற்றிலும் அவருடைய பக்தியிலே ஆண்டவரே உம்மை பிரதிபலிப்பதிலே உம்மை குறித்து சொல்லுவதிலே கர்த்தாவே அப்பா ஆண்டவரே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருந்தார். ஆண்டவரே, அவரை குறித்து நீர் சொன்னீர் ஆண்டவரே, அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான் என்று சொல்லி நீர் சாட்சி கொடுத்தீரப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்களும் கர்த்தாவே அனலாய் இருக்க ஆண்டவரே எங்களுக்கு நீர் கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.